திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொக்கலாடி கீழக்குடியிருப்பு 9வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான இடத்தினை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நேரில் ஆய்வு செய்து கடந்த மார்ச் மாதம் இடத்தை அளவீடு செய்தும் அதன் பின் தொடர்ச்சியாக தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் குழி வெட்டப்பட்டு நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பில்லர் குழி எடுக்கப்பட்டு கம்பிகளும் கட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. 9வது வார்டு பகுதியில் அந்த பகுதியில் நீர்த்தேக்க தொட்டி கட்ட குழிகள் தோண்டப்பட்ட நிலையில் அந்த குழிகள் மூடப்பட்டு பணிகள் எதுவும் நடைபெறாமல் உள்ளதாகவும் அளவீடு செய்த அதே பகுதியில் நீர்த்தேக்க தொட்டியை கட்டித்தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் திருத்துறைப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில்,
பகுதியில் நீர் தேக்க தொட்டி கட்டுறதுக்காக கவர்மெண்ட்டு வந்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி பூமி பூஜையெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த இடத்துல கட்டக்கூடாது, இது நீர்நிலை இடம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு சொன்னதாக சொல்லிட்டு பட்டா இடத்துல நாங்கள் இடம் கொடுத்தோம். அந்த இடத்துல கட்டக்கூடாதுன்னு சில ப்ரைவேட்டில் உள்ள ஆளுங்க தடுத்தாங்க. இதனால் இப்போ அந்த இடத்துலையும் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு 2-3 இடம் பார்த்தாங்க. ஆனால் இன்னும் எங்களுக்கு அந்த நீர்த்தேக்க தொட்டி எனக்கு வேலை இன்னும் நடக்கலை. அது நடக்கணும் எங்களுக்கு சீக்கிரத்தில். தண்ணி பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக இருக்குது எங்களுக்கு. இவ்வளவுதான். அதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.